ஆதி பராசக்தி அருள் தரும் மீனாட்சி. ஆ ஆ ஆ
ஆதி பராசக்தி அருள் தரும் மீனாட்சி தாயே அம்மா தாயே.
ஆதி பராசக்தி அருள் தரும் மீனாட்சி அனுதினம் உன்னை நினைத்தேன்,
அனுதினம் உனை
அனுதினம் உன்னை நினைத்தேன் ஆதரி தருள்வாய் நீ, அனுதினம் உன்னை நினைத்தேன் ஆதரி தருள்வாய் நீ, அருள்வாய் நீ சிவகாமியே அம்மையப்பன் நீயே அனைத்துலகிற்கும் தாயே, அம்மையப்பன் நீயே அனைத்துலகிற்கும் தாயே அருள்வாய் நீ சிவகாமியே. ஆ சந்ததம் எந்தனின் சிந்தையில் நீ இருப்பாய், சந்ததம் எந்தனின் சிந்தையில் நீ இருப்பாய், சக்தியை உன்னை வணங்கு சௌபாக்கியம் தருவாய்.
சந்ததம் சிந்தையில் சிந்தையிலே இருப்பாய், சக்தி உனை வணங்க சௌபாகியம் தருவாய்.
செல்வங்கள் பதினாறோ
செல்வங்கள் பதினாறோ ஆ ஆயே அம்மா
செல்வங்கள் பதினாறும் வேண்டிட வரம் தருவாய். ஆயப்பல கலைகள்
ஆயகல பலைகள்
ஆயப்பழ கலைகள் அறிந்திடமதி கொடுப்பாய். ஆயப்பழ கலைகள் அறிந்திடமதி கொடுப்பாய். அருள்வாய் நீ சிவகாமியே அம்மையப்பன் நீயே அனைத்துலகிற்கும் தாயே. அம்மையப்பன் நீயே அனைத்துலகிற்கும் தாயே அருள்வாய் நீ.
சிவகாமியே. இங்கு வள்ளியாக நடிக்கும் கொல்லங்குடியைச் சேர்ந்த ராதாஸ்ரீ அக்கா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி பூ மாலை அணிவித்து கௌரவப்படுத்தப்படுகிறது.
ஸ்ரீ அழகியம்மன் திருக்கோயில் சார்பாக வள்ளி அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
எனக்கு பொன்னாடை அணிவித்து மலர் மாலை அணிவித்து கௌரவப்படுத்திய அன்புள்ளங்களுக்கும் மற்றும் ஊர் கிராமத்தார்களுக்கும் என் சார்பாகவும் நான் சார்ந்திருக்கக்கூடிய கலை குடும்பத்தாரின் சார்பாகவும் நன்றி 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 கலந்த வணக்கம். இந்த தெய்வீக சபைக்கு வள்ளி என்ற புனித பாத்திரத்தை ஏற்று நிற்கும் மணியினுடைய வணக்கங்கள் பல. வடதிசையில் தணிகை மலை, தென் திசையில் பரங்குன்றம், தென் பழனி மேற்கல்லை இடைப்பட்ட திசையெல்லாம் எழிலாக நீ இருந்தும் என் இதயத்தில் எப்போதும் நீங்காமல் இருந்து என்னையும் என் நாட்டு மக்களையும் எல்லோரும் எல்லா நலன்களும் பெற நீதான் அருள் புரிய வேண்டும். முருகா கந்தா கடம்பா கதிர்வேலா கார்த்திகேயா சண்முகா இணையாளும் சரவணா. சரவண பொய்கையில் நீராடி துணை தந்தருள் என்றே முருகனிடம். சரவண பொய்கையில் நீராடி துணை தந்தருள் என்றேன் முருகனிடம். இரு கரம் நீட்டி மரம் கேட்டேன், இரு கரம் நீட்டி மரம் கேட்டேன், அந்த மன்னவன் இன்னருள் மலர் தந்தான். சரவண பொய்கையில் நீராடி துணை தந்தருள் என்றேன் முருகனிடம். அவனிடம் சொன்னேன் அஞ்சுதலை அந்த அண்ணலை தந்து வைத்தான் ஆறுதலை. அவனிடம் சொன்னேன் அஞ்சுதலை அந்த அண்ணலை தந்து வைத்தான் ஆறுதலை. இவ்விதம் நான் தந்த இன்ப நிலை இவ்விதம் நான் கண்ட இன்ப நிலை கண்டு என்னிடம் நான் கண்டேன் வாருங்களே.
சரவண பொய்கையில்
நீராடி துணை தந்தருள் என்று முருகனிடம். நல்லவர் யாவரும் நல்லவரே, உள்ளம் உள்ளவர் யாவர் உள்ளவரே. நல்லவர் யாவரும் நல்லவரே, உள்ளம் உள்ளவர் யாவரும் உள்ளவரே. நல்ல இடம் நான் தேடி வந்தேன், நல்ல
நல்ல இடம் நான் தேடி வந்தேன்.
அந்த நாயகன் என்னுடன் கூட வந்தான்.
சரவண பொய்கையில் நீராடி
நீராடி துணை தந்தருள் என்று முருகனிடம் இரு கரம் நீட்டி வரம் கேட்டேன், இரு கரம் நீட்டி வரம் கேட்டேன். இந்த மன்னவன் என்னருள் மலர் தந்தான். சரவண பொய்கையில்
சரவண பொய்கையில் நீராடி
துணை தந்தருள் என்று முருகனிடம் முருகனிடம் முருகனிடம். இமயபுரம் இருந்தபடி எங்கெங்கு மால் என்ற எழிலான சக்தி மாதா அமைதிவழி கண்டவளே, அழகே உருவம் கொண்டவளே, அன்னை முத்துமாரி உமை இமையாளும் தேவியே, ஏகாந்த நாயகியே, அந்த முத்துமாரியம்மனை வணங்கி பின் நமது பணியை தொடர்வோம். பரமளித்த உலகமெல்லாம் வாழ வைக்க வந்தவளே, கரம் குவித்து வேண்டுகிறோம் காத்திடுவாய் கருமாரி, காத்திடுவாய் கருமாரி. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா.
உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா.
நீரிலே நீ இருக்கும் கோவிலிலே வந்து நெஞ்சம் ஒன்பதமே தஞ்சமென கொண்டு நீரிலே நீ இருக்கும் கோவிலிலே வந்து நெஞ்சமதில் ஒன்பதமே தஞ்சமென கொண்டு கோர மரம் யாவும் தந்திடுவாய் என்று
ஊரும் மரம் யாவும் தந்திடுவாய் என்று
கொடுதம்மா அன்பத்திரு கூட்டமெல்லாம் இங்கே, கூடுதம்மா அன்பத்திரு கூட்டமெல்லாம் இங்கே. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா.
உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா.
திருச்சாமல் அணைந்து கொண்டால் மனமகிழுதான், தீராத நோய்களைக்கும் தீர்த்து வைக்குதான். திருச்சாமல் அணிந்து கொண்டால் மனமும் மகிழுதான், தீராத நோய்களையும் தீர்த்து வைக்குதான். வருவாத வாழ்வில் நாம் வளமும் பெருகுதான்.
வருவோர்க்கு வாழ்வில் எல்லாம் வளமும் பெருகுதா.
உன்னை வாழ்த்துகின்ற மனதில் என்றும் இன்பம் பெருகுதான். உன்னை வாழ்த்துகின்ற மனதில் என்றும் இன்பம் பெருகுதான். மாரியம்மா
மாரியம்மா எங்கள் மாரியம்மா.
உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று சொல்லக்கூடிய இவ்வகை நிலங்களில் குறிஞ்சி நிலத்திற்கு தலைவனுமான எனது தந்தையுமான நம்பிராஜனுக்கும் நங்கை மோகினிக்கும் வளர்ப்பு மகளாக வளர்ந்து வரும் வள்ளியாக நான் ஐந்து வயதிலிருந்து அரியா பருவத்திலிருந்து முருகப்பெருமானுக்காக எப்படியெல்லாம் காத்துக் கொண்டிருக்கேன் தெரியுமா?